பேரரசன் ஒருவனிடம் வலிமைமிக்க யானை ஒன்று இருந்தது. போர்க்களம் செல்லும் போதெல்லாம் அதன் உடல் முழுவதும் வாள்கள் நிறைந்த கவசங்களால் மூடப்பட்டிருக்கும். அதன் வாலிலும் இரும்புக் குண்டு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கும். போர் சமயங்களில் அந்த யானையின் துதிக்கையில் அம்பு படாமல் இருக்க துதிக்கையை நன்றாக சுற்றி வைத்துக் கொள்வதற்கு பழக்கியிருந்தான் பாகன். ஒரு நாள் போர்க்களத்தில் அரச யானை புகுந்து எதிரி படைக்கு பேரழிவை தந்தது. அதன் அங்கங்களில் பொருத்தப்பட்டிருந்த ஆயுதங்களில் ஒன்று கீழே விழுந்ததும் அதை எடுக்க அதுவரை வளைத்து வைத்திருந்த துதிக்கையை நீட்டியது யானை. இதைக் கண்ட பாகன் துதிக்கையின் மீது எதிரிகள் ஈட்டியை எறிவதற்குள் விரைவாக களத்தில் இருந்து அந்த யானையை வெளியேற்றிக் கொண்டு வந்தான். அரண்மனையில் அரசரை சந்தித்த பாகன், அரசே, நேற்றைய போரில் நமது யானை போர்க்களத்தில் சுருட்டி வைத்திருந்த தனது துதிக்கையை வெளியே நீட்டிவிட்டது. இனி அது போருக்கு பயன்படாது என்றான். அரசனும் அந்த யானையை இனி போரில் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். மனிதர்கள் தங்கள் நாவை அடக்கும் வரையில்தான் நன்மை அடைவார்கள். துதிக்கையை சுருட்டி வைக்கும் வரைதான் யானைக்கு பாதுகாப்பு இருக்கும். தேவையில்லாத இடங்களில் துதிக்கையை சுருட்டி வைத்துக் கொள்ளும் யானையைப் போல அவசியமில்லாத இடங்களில் தங்கள் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். ஆம் நண்பர்களே, நாக்கின் நீளம் மூன்று அங்குலம்தான். ஆனால் அது ஆறடி மனிதனையும் கொன்றுவிடும். வெறுப்பிலும் கோபத்திலும் மகிழ்ச்சியிலும் கூட வார்த்தைகளை அளந்து பேசுங்கள். அது நமக்கு திரும்பி வரும்போது எல்லாமே மாறிவிடும்.